வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிய பென்ஷன் திட்டத்தில் இருந்து ரூபாய் ஒன்று கூட முன்பணம் பெற முடியாது, நிதி செயலர் பதிலால் அரசு ஊழியர் ஆசிரியர்கள் கொந்தளிப்பு அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேடச்சந்தூர் ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு தமிழக அரசில் நியமனம் பெற்ற அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் தங்களது பங்களிப்பு ஓய்வூதிய திட்ட கணக்கிலிருந்து மருத்துவ செலவுக்கு ரூபாய் ஒன்று கூட முன்பணம் பெற வழியில்லை என தமிழக அரசின் நிதித்துறை செயலாளர் பதில் வழங்கியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணு முதல் புதிய ஓய்வூதிய திட்டம் நடைமுறையில் உள்ளது. இந்திய அளவில் இருபது ஆண்டுகளாக புதிய ஓய்வூதிய திட்டத்தில் பிடித்தம் செய்யப்பட்ட நிதியை மாநில அரசே வைத்திருப்பது தமிழகத்தில் மட்டும்தான். மற்ற மாநிலங்களில் பிடித்தம் செய்யப்பட்ட நிதியை ஓய்வூதிய நிதி ஒழுங்காற்று மற்றும் மேம்பாட்டு ஆணையம் நிர்வகிக்கிறது. பிடித்தம் செய்யப்பட்ட நிதியிலிருந்து மருத்துவ சிகிச்சை, குழந்தைகளின் கல்விக்கு முன்பணம் பெற முடியும். ஆனால் தமிழகத்தில் நிதியை அவசர தேவைக்கு கூட நிதி பெற முடியாத நிலை நீடிக்கிறது. திண்டுக்கல்லைச் சேர்ந்த ஆசிரியர் விக்டர் என்பவர் தனது தாயாரின் மருத்துவ செலவுக்காக தான் செலுத்திய பங்களிப்பு நிதியிலிருந்து முன்பணம் கோரி தமிழக அரசுக்கு விண்ணப்பம் செய்திருந்தார். பங்களிப்பு ஓய்வூதிய திட்ட கணக்கின் இருப்பில் உள்ள தொகையில் இருந்து பணம் வழங்க விதிகளில் வழியில்லை என பதிலளித்து தமிழக அரசின் நிதித்துறை செயலாளர் விண்ணப்பத்தை நிராகரித்துள்ளார். இதனால் அரசு ஊழியர் ஆசிரியர்கள் இருபது ஆண்டுகளாக செலுத்திய நிதியிலிருந்து மருத்துவ செலவுக்காக சிறு தொகையை கூட பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. பி பிரடிக் ஏங்கல்ஸ், மாநில ஒருங்கிணைப்பாளர், சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம், வேடச்சந்தூர். ஸோ இவர் வந்து இது தொடர்பாக ஒரு அறிக்கையை சொல்லியிருக்கிறாரு. தமிழகத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பணியில் சேர்ந்த ஆறு புள்ளி ஐம்பது லட்சம் பேர் திரிசங்கு நிலையில் உள்ளனர். இந்தியாவில் ஏழு மாநிலங்களில் புதிய ஓய்வூதிய திட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஆனால் தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவோம் என்றனர். ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளாகியும் இன்று வரை செயல்படுத்த முன்வரவில்லை. இந்த திட்டத்தின் கீழ் பணியில் சேர்ந்த முப்பதாயிரம் பேர் இறந்தும் ஓய்வு பெற்றும் உள்ளனர். அவர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் இல்லை. ஆளும் திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிப்படி மீண்டும் பழைய ஓய்வு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்றார். ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.